அதான் neet ரொம்ப நீட்டியாச்சு.
neet தேர்வு ரத்து குறித்து செய்தியாளர் எழுப்பிய கேள்விக்கு அமைச்சர் sekar babu பதிலளிக்காமல் கிளம்பி சென்றுள்ளது மக்களிடம் கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
இப்போ இது அது முடிஞ்ச உடனே ரிசல்ட் வந்த உடனே என்எம்சி வந்து ஷெட்யூல் பண்ணுவாங்க. என்எம்சி ஷெட்யூல் பண்ண உடனே நம்ம உடனடியாக ஒரு நாள் கூட காலதாமதம் இல்லாமல் அதை செய்வோம்.
நீட்டு நிறைய நீட்டிட்டீங்க போதும். எழுபத்தி கடந்த பிப்ரவரி மாதம் இருபதாம் தேதி தொடங்கப்பட்ட இந்த அமுதகரங்கள் நிகழ்ச்சிக்கு பல்வேறு வகையில் நாடாளுமன்ற உறுப்பினர், சட்டப்பேரவை உறுப்பினர்கள், பகுதி கழக செயலாளர்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகள், வட்டக்கழக செயலாளர்கள் அனைவரும் ஒருங்கிணைந்து எழுபத்தி ஐந்து நாளை கடந்திருக்கின்ற இந்த நிகழ்வு புயல், மழை, சீற்றம், இயற்கை இடர்பாடுகள் எது வந்தாலும் முன்னூற்றி அறுபத்தி ஐந்து நாட்கள் ஓராண்டு தொடர்வதற்கு ஒத்துழைப்பை கொடுத்து கொண்டிருக்கின்ற அனைத்து நிர்வாகிகளுக்கும், அனைத்து மக்கள் பிரதிநிதிகளுக்கும், ஊடகத்தை சார்ந்த நண்பர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றியை கூறிக்கொள்கிறேன். ஒரு நாளைக்கு ஆயிரத்திலிருந்து ஆயிரத்தி இருநூறு பேருக்கு அளவிற்கு இந்த உணவு பரிமாறப்படுகிறது. ஒவ்வொரு நாளும் வழங்குகின்றது மூன்று உணவுப் பொருட்கள், ஒரு இனிப்பு, ஒரு வடை, ஒரு பாதாம் பால், முந்நூறு லிட்டர் கொள்ளளவு கொண்ட தண்ணீர் பாட்டில் வழங்கப்படுகின்றது. தொடர்ந்து தினந்தோறும் இட்லி ஸ்டாண்டர்டாக வழங்கப்படுகிறது. ஒரு நாளைக்கு பூரி அல்லது பொங்கல், ஒரு நாளைக்கு இடியாப்பம் அல்லது கிச்சடி, ஒரு நாளைக்கு தோசை அல்லது உப்புமா போன்ற அந்த வகைகளை மாற்றிக்கொள்கிறோம். தொடர்ந்து இந்த அண்ணா அன்ன அமுதக்கரங்கள் நிகழ்ச்சிக்கு மக்களிடையே நல்ல வரவேற்பு இருக்கிறது. இது தொடரும். போதுமா, நிறைய ஆயிடுச்சு. அதான் neet ரொம்ப நீட்டியாச்சு.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள reflect நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.